தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டாக்டர் கிருஷ்ணசாமியின் தேவையில்லாத பேரணி. டாக்டர் கிருஷ்ணசாமி நடத்திய தேவையில்லாத பேரணி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமி நேற்றைய தினம் சென்னையில் ஒரு பேரணி நடத்தினார், ஆளுநர் மாளிகையை நோக்கி. அதாவது அருந்ததியர் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய கோரி இந்த போராட்டத்தை, இந்த பேரணியை நடத்தினார். தாழ்த்தப்பட்டோர் சமூகத்தில் அருந்ததியர் இடஒதுக்கீடு 3% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது, தனி இடஒதுக்கீடு. மற்றவர்களுக்கு 15%. இந்த 3% இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி திருமாவளவனும் கோரிக்கை வைத்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர்கள் சார்பாக டாக்டர் கிருஷ்ணசாமியும் போராட்டம் நடத்தியுள்ளார். நம்மை பொறுத்தவரை இப்பொழுது உள்ள கவனம் பட்டியல் வெளியேற்றம் தான். எஸ்சி கோட்டாவே வேண்டாம், எஸ்சி கோட்டாவே வேண்டாம். பட்டியலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் வெளியேறணும். அதற்குரிய போராட்டங்களை தான் இப்போ எடுக்கணும், முன்னெடுக்கணும். அதை விட்டுட்டு எஸ்சி கோட்டாவில் வந்து அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீடு வழங்குறதுனால தேவேந்திரகுல வேளாளர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க. அது கேலி கூத்தாக இருக்கும். அப்படி ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது இப்போதைக்கு. அவன் 3% இடஒதுக்கீடு அவன் ரத்து செய்ய போகிறதும் கிடையாது. ஏன்னா தெலுங்கு என்ன ஆட்சியில் இருக்கான், அவன் ரத்து செய்ய போகிறதும் கிடையாது. அரசாங்கம் வந்து தெலுங்கர்கள் அரசாங்கம், அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போதைக்கு நம்ம எஸ்சி கோட்டாவில் இருக்கிறோங்கிறத மறந்துடணும். நம்ம எஸ்சி கோட்டாலேருந்து வெளியேறி பட்டியல் வெளியேற்றத்துக்குரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள், மாநாடுகள், பேரணிகள் நடத்தணும். கோரிக்கை மனுக்கள் கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கணும், கவர்னர்கிட்ட கொடுக்கணும், ஜனாதிபதிகிட்ட கொடுக்கணும், பிரதமர்கிட்ட கொடுக்கணும். அதுதான் இப்போதைக்கு பட்டியல் வெளியேற்றம் தான் முக்கியம். அதை விட்டுவிட்டு எஸ்சி கோட்டாவில் அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீடு வழங்குறதுனால தேவேந்திர வேளாளர்கள் பாதிக்கப்படுறாங்க, அது தேவையில்லாத. எஸ்சி கோட்டாவே வேண்டாம், தூக்கி வீச போகிறான். அப்புறம் எதுக்கு அதை பற்றி பேசணும்? டாக்டர் கிருஷ்ணசாமி நடத்திய அந்த பேரணி ஒரு தேவையில்லாத பேரணி. அதுக்கு பதிலாக பட்டியல் வெளியேற்றத்துக்காண்டி ஒரு பேரணி நடத்தினா அப்படின்னா அது ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும்.